தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாது காத்து வழிநடத்துவீராக. தூயாவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். இறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்க செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். இறைவா, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணின் இமை போன்று பாதுகாத்து உமது தாயன்புக்குரிய இறக்கைகளின் சிறகுக்குள் வைத்து மீண்டுமாக புதிய விடியலையும், குறிப்பாக இந்த ஓய்வு நாளின் காலை வேளையில் உம்மை புகழ்வதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்தமைக்கு நன்றி கூறி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாள் முழுவதும் ஓய்வு நாளாகிய இன்று உம்மை நாடி தேடு வரவும் ஆலயத்திற்குரிய திருவருட் சாதனங்களுக்குரிய காரியங்களில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி நாங்கள் பிறருக்காக ஜெபிக்கும் பிள்ளைகளாகவும் திருச்சபையின் எல்லா வளர்ச்சி படிகளிலும் எல்லா முயற்சிகளிலும் நாங்களும் முழு மனதோடு பங்கு கொள்ளவும் கிறிஸ்தவ நன்னெறியையும் ஒழுக்கங்களையும் மதிப்பீடுகளையும் பின்பற்றி எல்லா இடத்திலும் எப்போதும் கிறிஸ்துவ பிள்ளைகளாக, ஞானஸ்நானம் பெற்ற பிள்ளைகளாக, அன்னைமரியின் பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும். தேவையான ஆன்மீக உணவை இன்று நாங்கள் பெறுவதற்குரிய ஆர்வத்தையும் ஆசிரியம் தந்தருளும். எங்கள் குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களிடம் ஜெப உதவி கேட்க கேட்டுக்கொண்டோர், ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்தோர் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். உடல் நோயினால் வருந்தும் முதியவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். தொடர்ந்து நீர்தாமே எங்களோடு கூட இருந்து நாங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் எங்களோடு கூட பயணித்து எவற்றை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பதனை தூய ஆவியானவருடைய பிரசன்னத்தால் எங்களை நிரப்பி வழிநடத்த வரம் வேண்டி இதோ இந்த ஜெபத்தை அர்ப்பணிக்கின்றோம்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இறைவா, பாரினை படைத்தோயே, இரவையும் பகலையும் ஆள்வோய், களைப்பை அகற்ற காலங்களை கழித்து கரிசனையோடு அமைத்தவரே. இரவு அகன்று பகல் விடிந்ததன் வரவை சேவல் கூவி உணர்த்தும் காவல் வேலையும் கடந்தது. எம் நாவாழ்வும் நாமம் போற்ற விரைந்து ஒளிந்தது கதிரவன் உலகெங்கும், ஒளிந்தது வானில் இருளெல்லாம். இருளை விரும்பும் தீயோரும் திருந்த பேரொளி பிறந்ததுவே. நிறையன்புடைய அரசரே, கிறிஸ்து உடனே தந்தைக்கும் ஆறுதல் அளிக்கும் ஆவியாருக்கும் பேரும் புகழும் என்றென்றும். ஆமென். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருப்பேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். என் குரலுக்கு அவர் செவி கொடுத்தார், எழுந்திட எனக்கு அவர் கை கொடுத்தார். பாறையில் கால்களை ஊன்றச் செய்தார், பாதையில் துணை வரும் காவலானார். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். நாளும் இறைப்புகழ் இசைத்திடவே நாவில் வைத்தார் புது பாடல். கண்டு கலங்கிய அனைவருமே கடவுளை நம்பி மகிழ்வுற்றார். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். அருள்வாக்கு. அவர்கள் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடமிருந்துமே மீட்பு வருகிறது என்று உரத்த குரலில் பாடினார்கள். புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கே என்றென்றும் உரியன. ஆமேன் என்று பாடினார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கே நன்றி. கிறிஸ்துவே உயிருள்ள கடவுளின் மகனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மன்றாட்டுக்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருபோதும் மறையாத உண்ம ஒளி, அனைத்து மாந்தரையும் ஒளிர்விக்கும் கதிரவன். அவரை நோக்கி நாம் ஒளியை நமக்கு தரும்படி மன்றாடுவோம். கதிரவனுக்கும் விண்மீன்களுக்கும் ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இன்று உயிர்ப்பின் நாளை மகிழ்வோடு கொண்டாட, நினைவு கூற, வழிபாடுகளில் பங்கு கொள்ள வரம் தாரும், அருள் தாரும். இறைவா, உமது திருவுளத்தை நிறைவேற்ற உமது ஆவியாரால் எங்களை வழிநடத்தி அருளும். உமது ஞானத்தால் எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நிலைப்பாட்டிலும் வழிநடத்தி அருளும். இறைவா, இந்த ஞாயிறு நற்கருணை விருந்தை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்ள எங்களை ஒன்று சேர்த்தீர். உமது அருள்வாக்காலும் திருவுடலாலும் எங்களுக்கு ஊட்டம் அளித்து வழிநடத்தும். ஆண்டவரே, நாங்கள் தகுதியற்றவர்களாயினும் உமது கொடைகளை எங்களுக்கு அளித்தருளும். நாங்கள் முழு உள்ளத்துடன் உமக்கு நன்றி செலுத்தி நல்ல பிள்ளைகளாக வாழும் வரம் தாரும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஜெபிப்போமாக. இறைவா, உமது ஓய்வு நாளாகிய இன்று எங்களுடைய ஆன்ம காரியங்களை தேடுவதற்குரிய ஆசீர்வாதத்தின் நாளாக தந்திருக்கின்றீர். இந்நாளில் உமது தூய ஆவியானவரின் துணையினால் எவற்றை எப்போது எப்படி எந்த காரியங்களில் எங்களை நாங்கள் ஈடுபடுத்தி உமக்கு நல்ல பிள்ளைகளாக உன்னத பிள்ளைகளாக வாழும் அருளை எங்களுக்கு தந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன்.
இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.